இதை பற்றி பேசக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனால் என்னோட நிறையா ஃபாலோவர்ஸ்லாம் இதை பற்றி பேசுங்க ப்ரோன்னு சொன்னாங்க. அதனால தான் இதை பற்றி பேசலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதாங்க அந்த முட்டை கேட்டதுக்கு தொடப்பக்கட்டையை வச்சு விரட்டி விரட்டி அடித்தாங்கல்ல, அந்த வீடியோ தான். இந்த சம்பவம் வந்து இப்போ நடந்தது. ஆனால் இதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதே முட்டை பிரச்சனை தான். அதே மாதிரி ரெண்டு ஆயமாக முட்டையை தட்டு ஃபுல்லாக வச்சுக்கிட்டு கேட்டு வர பசங்களுக்கெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டு இருந்துச்சு. அந்த வீடியோ நான் போட்டிருந்தேன். ஆனால் அதெல்லாம் கேட்கறதுக்கு இங்கே யாரும் இல்லை, அதை பார்க்கறதுக்கும் யாரும் இல்லை. ஏன்னா உங்களுக்கெல்லாம் அந்த குண்டியை தட்டி காட்டுறவ, மேலே அமுக்கி காட்டுறவ, அப்புறம் ப்ளவுஸை டைட்டாக தச்சு போடுறவ, அப்புறம் அந்த என்ன தம்பிள்ஸ் தூக்கிட்டு இருக்க ஜிம்மு, இப்படி அக்காக்களை பற்றி பேசுகிறதுக்கே நேரம் சரியாக இருந்துச்சு. உங்களுக்கெல்லாம் சின்ன பசங்க படுற கஷ்டத்தில் அவங்கெல்லாம் கேட்க மாட்டீங்கல்ல, அதுக்கு தான் உங்களுக்கு நேரம் இருக்காதுல்ல. அதனால் அந்த வீடியோவுக்கு வியூவும் போகல, அதை யாரும் கண்டுக்கவும் இல்லை. அதனால தான் நான் இந்த வீடியோ பற்றி பேசாமலே இருந்தேன். ஆனால் இந்த வீடியோ பெரிய பிரச்சனையானதுக்கப்புறம் நிறைய பேர் என்கிட்ட பேச சொன்னதுக்கப்புறம் தான் சரி போனால் போய் தொலையுது, பார்க்குறவன் பார்க்குறான், கேட்குறவன் கேட்டு போட்டோம் அப்படின்னு பேசலான்னு இருக்கேன். நீங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க அந்த ஒரு வீடியோவில் தான் அப்படி நடக்குன்ட்டு. கிடையாது, எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு பையன் முட்டை கேட்டதுக்கு அந்த பையனை துரத்திட்டு போய் கிளாஸ் ரூமுக்குள்ளே வச்சே தொடப்பக்கட்டையை வச்சு அடிக்கிறாங்கன்னா அப்போ அதில் யார் யாருக்கெல்லாம் பங்கு இருக்குது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த முட்டையெல்லாம் இவங்க மிச்சப்படுத்தி என்ன பண்ண போகிறாங்க? இல்லாத குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறாங்களா? கிடையாது. அந்த ஸ்கூல் பக்கத்துலையோ அதுலேருந்து கொஞ்சம் தள்ளியோ இருக்க ஹோட்டலு, அங்கே ஃபுல்லாக அவிச்ச முட்டையை விற்றுருவாங்க. அவிக்காத முட்டையும் அதுக்கேற்ற மாதிரி கனெக்ட் பண்ணி விற்றுருவாங்க. இது மட்டும் தான் நடந்துகிட்ருக்கு. இது நிறைய ஸ்கூலில் நடந்துகிட்ருக்கு. ஆனால் யாருமே கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம நிறைய பசங்க வந்து சத்துணவு போய் சாப்பிட்றது இல்லை, டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு கொண்டு போயிடுறாங்களா, அதனால அது யாருக்கும் தெரிய வரதில்லை. அந்த அவங்க கணக்கு முட்டையை ஃபுல்லாக இவங்க விற்றுடுறாங்க. இங்கே ஏதோ ஒரு பையன் கேள்வி கேட்டான், அது அவங்களுக்கு பொறுக்கலை, தொடப்பக்கட்டை எடுத்துகிட்டு போய் அடிச்சிருக்காங்க. அதில் முக்கியமான விஷயம், அந்த பையன் ஜாதியை பற்றி பேசி அடிச்சிருக்காங்க. அதை நிறைய சேனலில் மறைச்சிட்டாங்க. ஆனால் பாலிமர் நியூஸில் ஓப்பனாக சொல்லிட்டாங்க. முட்டை கட்டுறதுக்காக அந்த பையனை விளக்க மாற்ற வச்சு அடிச்சாச்சு. இது பெரிய நியூஸாகவும் ஆயிடுச்சு. இப்போ அந்த ரெண்டு லேடிஸுங்க வந்து பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க. அதாவது இடைக்கால பணியிடைன்னு. சரியா, வேலையை விட்டுலாம் தூக்கலை. ஏன்னா தூக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லேடிஸ் இதில் யாருக்கெல்லாம் பங்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடும் பார்த்தீங்களா. பிறகு அந்த கிளாஸ் டீச்சரு, அந்த ஸ்கூலோட பிரின்ஸிபாலு எல்லாருக்கும் பிரச்சனையாயிருங்கிறதுனால இடைக்கால பணி நீக்கியிருக்காங்க. வேறு ஒன்றும் செய்ய மாட்டாங்க, பயப்படாதீங்க. தொடப்பக்கட்டையை வச்சு அந்த பையனுக்கு கிஃப்ட் கொடுத்தது கொடுத்ததாகவே இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனால் இவங்களுக்கு வந்து அதுக்கான தண்டனைலாம் கொடுக்கல, லீவ் மட்டும் கொடுத்துருக்காங்க, என்ஜாய் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி. பாவம், ஆசையாக முட்டை கேட்ட பையனுக்கு தொடப்பக்கட்டையில் அரை மட்டும்தான் மிச்சம். அந்த வீடியோ வந்து ரெண்டு நாளைக்கு மேலே ஆகுது. இப்போ எல்லாருமே மறந்துட்டாங்க. தொடப்பக்கட்டை வச்சு அடி வாங்கின பையனுக்கு மட்டும் ஞாபகம் இருக்கும், அவ்வளோதான், எல்லாரும் மறந்துட்டாங்க. இப்போ புதுசாக அந்த சீரியல் நடிகையோட வீடியோலாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ அந்த நடிகை வந்து ஏதோ படம் ரிலீஸ்க்காக, ட்ரெய்லர் ரிலீஸ்க்காக எங்கேயோ வந்திருக்கலாம். அந்த வீடியோ இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குன்னு சொன்னால அது இந்த வீடியோ தான். இப்போ எல்லாருமே இதை பற்றி தான் பேசியிருக்காங்க. ஏன்னா இந்த பொண்ணு வந்து தன்னோட முழு நேர திறமையை வச்சு மேலே வந்திருக்கா, முன்னேறி மேலே வந்திருக்கா. இப்போ சிங்கப்பெண் பாட்டெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி திறமையை வச்சே மேலே வந்த பொண்ணுங்களுக்குலாம் நிறையா திறமை கட்ட, துப்பு கட்ட, முள்ள மாரிக்கு பிறந்த, முடிச்ச வரைக்கும் பிறந்தவனுக்குலாம் இப்போ வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கானுங்க. இந்த வீடியோ தான் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த பையன் தொடப்பக்கட்டை வச்சு அடி வாங்கின வீடியோ அன்றைக்கி ஒரே நாளோட முடிஞ்சு போச்சு. ஒரே நாளோட எல்லாரும் கோவத்தை கொட்டி தீர்த்துட்டு மறந்துட்டு இப்போ இந்த பொண்ணோட குண்டிச்சி இந்த பொண்ணோட திறமைக்கு பின்னாடி போயிட்டு இருக்காங்க.